உலகை காக்கும் பரம்பொருளான அந்த பரந்தாமன் 108 திவ்ய தேசங்களிலே அருள் பாலிக்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். அயோத்தி மாநகரிலே ராமசாமி என்ற பெயரில் சேவை சாதிக்கும் திருக்கோயிலை 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான அந்த ஆலயத்தை நாம் இப்பொழுது தரிசிக்கப் போகிறோம். பார்த்து மகிழுங்கள் பக்தர்களே, அன்பர்களே, நண்பர்களே. 108 வைணவ திவ்ய தேசங்களில் உத்தரப்பிரதேச மாநிலம் பைசாபாத் மாவட்டத்தில் உள்ள அயோத்தி ரகுநாயகன் கோவில். இது ராமசாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. முக்தியளிக்கும் 7 தலங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. லக்னோவில் இருந்து 135 கிலோமீட்டர் தொலைவில் சரயூ நதிக்கரையிலே தென்கரையில் அமைந்துள்ள இந்த தலத்தை பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் மங்கள சாசனம் செய்துள்ளனர். சென்னை திருவல்லிக்கேணியிலே அருள் புரியும் பார்த்தசாரதி பெருமாளுக்கும் தாயாருக்கும் இங்கு அழகான வண்ணத்திலே சிலாரூபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எவ்வளவு அழகாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார் பாருங்கள். இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்த ஸ்ரீ பார்த்தசாரதி ஐயங்காரும் அவருடைய மனைவி சிங்காரம்மாவும் இவர் பெயரால் தான் இந்த கோவில் அம்மாஞ்சி மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக பின்பற்றப்படும் பஞ்சரதர் ஆகம விதிப்படி பூஜைகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு ஆஞ்சநேயர் சன்னதி, ரங்கநாதர் சன்னதி போன்றவைகளும் அமைந்துள்ளன. நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்த பாஷ்யக்காரர், உடையவர், எத்திராஜர் என்று அன்போடு வழங்கப்படும் ஸ்ரீ ராமானுஜருக்கு அழகிய சிலாரூபம் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வணங்கி மகிழ்ந்தோம். இந்த கோவிலில் பணிபுரியும் ரமேஷ் பட்டாச்சாரியார் கோவிலை பற்றி சொல்கிறார், கேட்போம்.
சொன்ன வைஷ்ணவ திவ்யதேசம் 106, இதில் 96வது திவ்யதேசம் திரு அயோத்தி. இங்கே 5 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. பெரிய ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். மொத்தம் 13 பாசம் இந்த கோயிலுக்கு இருக்குது. ஒரு காரணம் ஏன்னா ஆழ்வார்கள் கருத்துப்படி கொடிமரம் எங்கே இருக்கோ அங்கே தான் திவ்யதேச கோயில். கொடிமரம் இதான் கொடிமரம் சேவிச்சிங்க. ஸோ அதனால் ஆழ்வார் இங்கே பாடின ஐதீகம் இங்கே. இன்னொரு காரணம், திவ்ய தேசத்துக்கு உச்சமூர்த்தி உள்ள இப்போ சேவிச்சிங்களே உச்சமூர்த்தி அது வந்து செய்யலை, சுயம்பு. அது அது 1904ல யோகி பார்த்தசாரதி சிங்கம்மாள் சென்னையிலேருந்து வந்தா, இங்கே கோயில் இது போகணும் வந்தா, வந்த இடத்துல இந்த இடம் அவளுக்கு பிடிச்சிருந்தது. உள்ள வந்து மூலவர் ராமர், சீதை, லக்ஷ்மணர், பரதன், சத்ருகன் ஏற்கனவே மூலவர் இருந்தார். இந்த கோயில் அப்படியே வாங்கி நம்ம சவுத் இந்தியன் முறையில் செய்யணும்னு நினைக்கும் போது அந்த மூலவர் ராமர் வந்து அந்த அம்மா கனவுல வந்து நான் திருப்புல்லானி ஜெகநாத பெருமாள் தர்பசய சன்னிதியில் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி, அதே மாதிரி அந்த ஊர் ராஜா கனவுல சொல்லி இந்த அம்மா 1904 இங்கேருந்து அங்கே போய் அதை எடுத்து வந்து பிரதிஷ்டை பண்ணதுனால உற்சவமூர்த்தி சுயம்பா இங்கே வந்ததுனால இது திவ்ய தேசம். இந்த கோயில் வந்து அம்மாஜி கோயில் கூப்பிடுறோம். அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா அந்த அம்மா 1904 வந்த அப்புறம் 1906ல யோகி பார்த்தசாரதி அவர் காலமாயிட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு 35 வருஷம் காலம் இங்கே இருந்து பெருமாளை கைங்கரியம் பண்ணி எல்லாம் பண்ணதுனால, வேதம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணதுனால இந்த ஊர் மக்கள், இந்திய மக்கள் அம்மாவை அம்மாஜி ஜி கூப்பிட்டு அம்மாஜி அம்மாஜி கோயில் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ராமசாமி மந்திர் பேரு அம்மாஜி கோயில். ஸோ பெருமாள் அவதாரம் பண்ணதெல்லாம் நார்த்தில். சவுத்துக்கு பெருமாள் என்ன கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலோக வைகுண்டம் சொல்ல ஸ்ரீரங்கம். அது வந்து நம்ம ராமர் வந்து விபீஷன் கொடுக்கவே விபீஷன் கொண்டு போய் ஸ்ரீரங்கத்தை வச்சதுனால நம்ம பூலோக வைகுண்டம், அதாவது வைகுந்தநாதர் அவரே அவருடைய உருவத்தை பிரம்மா கிட்ட கொடுத்தா பூஜை பண்ண சொல்லி, அது பிரம்மாவுக்கு அப்புறம் இஷ்வாகுலம் ஃபுல்லா பூஜை பண்ணா அதை அப்படியே வந்து விபீஷன் கொடுத்தார். ராமர் அவதார மூர்த்தி, ராமர் அவதார மூர்த்தி அவரே பூஜை பண்ணார் அவர் உருவத்தை. ஸோ அவதார மூர்த்தி அவரே அவர் உருவத்தை பூஜை பண்ணார், அப்படியே விபீஷணன் கொடுத்தார். கொண்டு போய் ஸ்ரீரங்கத்தில் கொண்டு போய் வச்சால அது வந்து சுயம்பு கஷேத்திரமாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் திவ்ய தேசம் அதான். 106வது திவ்ய தேசம் திருவேங்கடமுடையான். அதுவும் சுயம்பு. பெருமாள் தானா வந்து இறங்கினார். நான் வந்து இங்க கோயில் அமைச்சிக்க போறேன் அப்படின்னு வந்தார். அதெல்லாம் 1, 106 என்னைக்குமே கூட்டம் அதிகமாக இருக்கு அன்னைக்கு. ஸோ இது ஒரு காரணம். இது ரெண்டாவது காரணம், சவுத்து கூட்டம் ஆழ்வார்கள் எல்லாம் அங்கே எல்லா ஆழ்வார்கள் தான் பிறந்தான். பெருமாளோட அம்சங்கள்லாம் ஆழ்வார்கள். ஸோ எல்லாம் அங்கே பிறந்து 4000 திவ்ய பிரபந்தம் என்னும் காவியத்தை அங்கேருந்து நம்ம சொல்ல வச்சார். அதில் வந்து மேஜர் கான்ட்ரிபியூஷன் அந்த திவ்ய பிரபந்தத்துக்கு நம்ம ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வார் தான். அவ இல்லைன்னா அந்த கான்ட்ரிபியூஷன் அவர் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் அந்த காவியமும் இல்லாமல் போய் காட்டுமன்னார் கோயில நாதமுனிகள் ஒருத்தர் அவதரிச்சார். அவர் பெருமாள்கிட்ட வினவரார், இந்த மாதிரி வேணும்னு கேட்டு வினவரார். பெருமாள் வந்து கனவுல சொல்றார், நீ நேரா ஆழ்வார் திருநகரி போ, அங்க மதுரகவி ஆழ்வார் வம்சத்துல போய் கேளு அப்படின்றார். அதே மாதிரி போய் கேட்கிறார். மதுரகவி வம்சத்துல போய் அவர் சொல்ல ஒரு பாசம் சொல்ல சொல்றார். அது என்ன பாசம்னா, கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ட பன்னிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூருமே என் நாவுக்கு சொல்லிட்டு அந்த பாடத்தை 12,000 ஜபிக்க சொல்றார். ஆழ்வார் திணை அந்த நம்மாழ்வார் அந்த புளிய மரத்தில் போய் ஜபிக்கிறார். 10,000 ஜபிக்கும் போது நம்மாழ்வார் பிரத்யட்சம் ஆகிறார். என்ன வேணும்னு கேட்கிறார். இல்லை இந்த மாதிரி கந்தங்கள் வேணும் அப்படின்றார். நான் பாடிய கந்தங்கள் வேணுமா இல்லை எல்லா ஆழ்வார்கள் வேணுமான்னு கேட்கிறார். எல்லா ஆழ்வார் கட்சம் நல்லா இருக்கும் சொல்லிட்டு அதை எடுத்து வந்து காட்டுமன்னார் கோயிலை அரங்கேற்றம் பண்றாரு. நாலாவது திவ்ய பிரபந்தத்தை அரங்கேற்றம் மறுபடியும் காட்டுமன்னார் கோயில். அதெல்லாம் நம் பெருமாள், நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாள் நம் பெருமாள் சொல்லுவோம். நம்ம நம் பெருமாள் அருளி செய்த ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபத்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரமுனியம். அது வந்து மணவாள மாமுனிக்கு அருளி செய்தது பெருமாள் நம் பெருமாள்.
அடுத்த லைன் என்ன சொல்றார்? லக்ஷ்மி நா சமாரம்பம் நாதயாமுன மத்தியமாம். ஒய்ஃபை பத்தி சொல்றார், அப்புறம் நாதமுனிகள் பத்தி சொல்றார், அதுக்கப்புறம் தான் குரு பரம்பரை பத்தி சொல்றார். அதான் நாதமுனிகள் அருள் செய்து அந்த குரு பரம்பரை அந்த பூதம் சதசிய மகதாத்வைய பட்டநாத ஸ்ரீ பக்தி சார குலச யோகி வாகான் பக்தாங்களும் பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசம் பிரணதோஷ்மி நித்யம். ஸோ சவுத்துக்கு இவ்வளவு பெருமை கொடுத்துருக்கார் பெருமாள். அதுவும் திருமங்கையாழ்வார் நிறைய பண்ணியிருக்கார். திருமங்கையாழ்வார் தான் அந்த ஸ்ரீரங்கத்தில் பகல் 10 ரா 10 உற்சவம் நம்மாழ்வாருக்கு ஏத்தம் கொடுத்தது. ஸோ ஸ்ரீரங்கம் எல்லாத்துக்குமே ஒசந்தது. இன்னும் ஒன்று, நம்ம ஆச்சாரியன் ராமா அங்கே இருந்து அவருடைய மேனி இன்னும் அப்படியே இருக்கு, டிகேவும் அப்படியே இருக்கு, 1001 வருஷமா இருக்கு. ஸோ ஒரு சுயம்பு அங்கே ரங்கநாதர் பத்துன்னு இருக்கார். ஆதிசேஷன் அவதாரம் தான் ராமானுஜர், அது அங்கேயே இருக்கார் ஸ்ரீரங்கத்தில். எவ்வளோ பெரிய விசேஷமான நம்ம சவுத்துக்கு பெருமாள் கொடுத்துருக்கார். சேவிச்சிங்க. இதுவும் இந்த கோயில் விசேஷமான கோயில் தான்.
ஒரு கேள்வி ஒன்று, இந்த பெருமாளை வந்து இங்கே சேவிக்கிறதுனால என்ன நன்மைகள், இங்கே என்ன அவங்க என்ன அனுகிரகம் பண்றா, அது சொல்லுங்க கொஞ்சம்.
பெருமாள் அனுகிரகம் நான் ஒன்றும் வேற எக்ஸாம்பிள் எதுவுமே சொல்ல வேண்டாம். நான் பழைய காலத்துல நான் போகல. இப்போ ஜனவரி 2024 23ஆம் தேதி நான் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இங்கே வந்தேன். இங்கே வந்துட்டு இங்கே சுந்தரகாண்டம் படிக்கணும் ஒரு ஆசை எனக்கு. வந்து ராமர்கிட்ட கேட்டேன்னா படிக்கணுமே, உற்சவமூர்த்தி ராம் படிக்கணும் ஆசையாக இருக்க, புக்கு எதுவும் இல்லையா சொல்லிட்டு இங்கே போய் தேடி பார்த்தேன், கிடைக்கல. நான் பெருமாள் என்ன நினைச்சார், நீ படிக்கணும் ஆசைப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் ஒருத்தர் வர வச்சார் படிக்கிறதுக்கு. அவரு நான் வந்து ஒரு வாரம் இருந்து ஃபுல் ராமாயணம் முடிச்சார். என்னைக்கு அங்கே திறக்கிறோமோ, அங்கே ராம அங்கே என்னைக்கு அங்கே திறப்புழா நடந்ததோ அதே இன்னைக்கு இங்கே நாங்கள் இதை பூஜை முடித்தோம், ஆர்த்தி எடுத்தோம். அப்போ திருப்பதியில ஜிஆர் வந்தார். ஜிஎஸ் அவருடைய ஏகாங்கிகள் 2 பேர் வந்தா. அவ வந்து வரும்போது மாலை வஸ்திரம் எல்லாம் அந்த பெருமாளுக்கு எடுத்துன்னு வந்தார். அப்போ இங்க இருந்த அர்ச்சகர் ஒருத்தர் வந்து, சுவாமி இவ்வளவு தூரம் வந்திருக்கல, நாங்கள் இன்னைக்கு எது முடிச்சிருக்கோம், அந்த உற்சவமூர்த்திக்கு வந்து அது கொஞ்சம் சாய்க்கலாமா அப்படின்னார். இல்லை இல்லை, நான் அந்த ராமருக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன், நான் அங்கதான் சாய்ப்பேன்றார். சரி போயிட்டார், கிளம்பி போயிட்டார். 4 மணிக்கு அங்கே கிட்டே சேர்க்கல. 4 மணிக்கு இங்க வந்து இதே உற்சவமூர்த்தியும் தாயார் தான் சேர்த்து அந்த மாலையை. ஸோ இந்த ஒரு இன்ஸ்டன்ஸே போதும் பெருமாள் உற்சவமூர்த்தியோட சக்தி வேணும் தெரியும் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம். நான் அது மட்டும் கேட்கல, இப்போ திருமண தடை நீங்கிறதுக்கு, நல்லா படிக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை இப்படிலாம் சில சொல்றா இல்லையா, நம்ம பெருமாளை சேவிச்சா என்ன நடக்கும்?
எல்லாம் பெருமாள் வந்து உற்சவமூர்த்தி சேவிச்சோம்னா நம்ம மனசை என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பா நடக்கும். நான் 13 வருஷமா வந்திருக்கேன். நான் என்னை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். 13 வருஷமா அந்த கோயில் நான் வந்துட்டு இருக்கேன். ஸ்ரீராம விஷயத்துக்கு வந்திருக்கேன். இப்போ லாஸ்ட் ஒரு வருஷமா பெருமாள் என்னை உள்ள கூப்பிட்டு அனுபவிச்சு பெருமாளை கைங்கரியம் பண்ண கொடுத்துருக்காரு. அப்போ எவ்வளோ சக்தி வாய்ந்த பெருமாள், இது ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். நீங்க
ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப சந்தோஷம்னா
ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப சந்தோஷம்.
ஸோ
சௌக்கியமா மேன்மேலும் பெருமாள் சேவை செய்யணும். நாங்கெல்லாம் அடிக்கடி அடுத்த 90 பேர் வரா. எங்களுக்கு இதான் திவ்ய தேசம்.
இதுதான் திவ்ய தேசம்.
இங்க வர வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ராமரை தரிசனம் பண்ணணும்.
ஆனா இது இன்னொரு காரணம் வந்து அது ஜென்ம பூமி. அது அது வந்து அது திவ்ய தேசம் சொல்ல, அது ஜென்ம பூமி. ஆனா இது திவ்ய தேசம். ஆனா இந்த அயோத்தியா ஃபுல்லாவே திவ்ய தேசம் தான். ஏன்னா அந்த யுகத்துல ராமர் 13,000 வருஷம் இருந்திருக்கார். 14 வருஷம் தான் காட்டுக்கு போனார், 13,000 வருஷம் இருந்திருக்கார். மீதி அவர் கால் எல்லா இடத்துலையும் பட்டிருக்கு. எங்க நீங்க அங்க வச்சாலும் திவ்ய தேசம் தான், அங்க வச்சாலும் திவ்ய தேசம் தான். ஸோ அயோத்தி மெரிச்சாலே திவ்ய தேசம் தான்.
ஜெய ஸ்ரீராம். ஆமா, முக்தி ஸ்தலம்.
ஸோ இந்த புண்ணியம் வந்து அதுவும் நீங்கள்லாம் இங்க சவுத்ல நீங்க வந்து சேவிக்கீங்கன்னா பூர்வாச்சாரியர்கள் போதும் அனுஷ்டானங்கள், அவங்க ஆசீர்வாதம் எல்லாம் இங்க வர முடியாது. ஸோ பெரியவாவோட ஆசீர்வாதம் வந்திருக்கீங்க நீங்க.
இல்லை, ராமரோட ஆசி தான்.
பூர்வாச்சாரிய ஆசீர்வாதம், பூர்வாச்சாரிய போதுமா, அவருடைய ஆசீர்வாதம் தான் நீங்க வர முடியும் இங்க.
இந்த அக்ரஹாரம் சார்பா ஒவ்வொரு மாசமும் லட்சம் பேர் அழிச்சிட்டு வரணும்னு ஆசை.
சேச்சி
10 பேரா அழிச்சிட்டு வரோம், 10 10 பேரா சேர்க்கிறோம்.
கண்டிப்பா செய்யுங்க. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சேர்க்கணும், பண்ணிட்டு இருக்கோம்.
அடியேன் அடியேன் ரொம்ப சாரி.
சௌரியமா இருக்கும். ஜெய் ஸ்ரீராம்.
என் பேர் ரமேஷ். நான் வந்து வாசம் இருக்க திருவல்லிக்கேணி. என்னுடைய மொபைல் நம்பர் 8939923168. இங்கே இவர் தான் மேனேஜர். பேர் ரங்கராஜன். இவரும் ஸ்ரீரங்கம் தான், வாசம் ஸ்ரீரங்கம் தான் இவருக்கு.
ஓ
ஆனால் இங்கே 2 வருஷமா, இங்கே 3 வருஷமா இங்கே இருக்கார். பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். இந்த சம்பரோஷம் நடக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய காரணம் இவர் தான். இந்த ராமர் கோயிலுக்கு மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம் இவரை. இவருடைய கைங்கரியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக பயங்கரமான கைங்கரியம் பண்ணியிருக்கார். 1/9/2021 சம்ரோஷணம் பண்ணோம். 120 வருஷம் கழிச்சு சம்ரோஷணம் பண்ணோம். அந்த சம்ரோஷனுக்கு இவருடைய பங்களிப்பு பயங்கரம். இவர் இல்லைன்னா வந்து வந்திருக்க முடியாது. இத்தனைக்கும் ட்ரஸ்டிகள்லாம் எல்லாம் பண்ணா இருந்தாலும் இவருடைய கைங்கரியம் இங்க ரொம்ப முக்கியம். இவர் எல்லாரோட ஆசீர்வாதம் இவருக்கு வரணும். இவருக்கு.
நிச்சயமா.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் 96வது திவ்ய தேசமான அம்மாஜி கோவில், ஸ்ரீ ரகுநாயகன் கோவில், ராமசாமி கோவில் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலுக்கு சென்று ராமரை அனைவரும் தரிசித்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.